சுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வாக்கியம் சொல்கிறது, சுத்தமும் பிரகாசமுள்ள மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவனுக்கு அளிக்கப்பட்டது. முதலாவது, யார் கிழித்த வஸ்திரம் தரித்திருப்பார்கள்? நாம் கிழிந்த வஸ்திரம் தரித்தவர்களாக இருக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய வஸ்திரம் கிழிந்ததாய் எப்படி மாறுகின்றது? அழுக்கு வஸ்திரம் தரித்திருந்த ஒருவனை குறித்து சகரியா புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். அவன் பக்கத்தில் சாத்தான் நின்றான். சங்கீதத்தில் மற்றும் ஒரு வஸ்திரத்தை குறித்து வாசிக்கிறோம். அது சாபத்தின் வஸ்திரம். சாபத்தை விரும்பினான். அவனுக்கு வரும் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனான். அது அவனுக்கு தூரமாய் விலகிப்போம். சாபத்தை அவன் தனக்கு அங்கியாக உடுத்தி கொண்டான். சுவிசேஷத்தில் வேறொரு வஸ்திரத்தை பற்றி வாசிக்கிறோம். அது பழைய வஸ்திரம். ஒருவனும் கோடி துண்டை பழைய வஸ்திரத்தோடு இணைக்க மாட்டான். இணைத்தால் அதனோடு இணைத்த துண்டு வஸ்திரத்தை அதிகமாய் கிழிக்கும், பீரலும் அதிகமாகும். கடைசியாக கலந்த வஸ்திரத்தை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். ஆட்டு மயிரும் பஞ்சு நூலும் கலந்த வஸ்திரத்தை உடுத்து கொள்ளாயாக. உபாகமம் இருபத்தி ரெண்டு பதினொன்றிலே வாசிக்கிறோம். யோசேப்புக்கு எத்தனை வஸ்திரம் மாற்றப்பட்டது? தகப்புடைய பலவர்ண அங்கி எடுக்கப்பட்டு அடிமையின் வஸ்திரம் கொடுக்கப்பட்டது. பிறகு சிறைச்சாலையில் வஸ்திரம் கொடுக்கப்பட்டது. அவன் அதற்கு பிறகு ராஜாவுக்கு முன்பாக நிற்க சிறந்த வஸ்திரம் கொடுக்கப்பட்டது. கடைசியாக எகிப்து தேசத்தின் இரண்டாம் இடத்தில் இருக்கத்தக்கதாக ராஜ வஸ்திரம் கொடுக்கப்பட்டது. எத்தனை மாற்றினாலும் யோசேப்பின் ஆவிக்குரிய வஸ்திரம் மாறவில்லை. யா எப்படி நம்முடைய வஸ்திரம் வெண்மையாகும்? ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாகும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை. எவைகளை செய்ய வேண்டும்? இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதைகளாய் உங்கள் விசுவாசத்துடைய தைரியத்தையும், தைரியத்துடைய ஞானத்தையும், ஞானத்தோடைய இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோடைய பொறுமையும், பொறுமையோட தேவபக்தியோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இவைகள் உண்டுக்கு உங் உங்களிலிருந்து பெருகினால் உங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அளவிலே வீணரும் கனியற்றதுமாய் இருக்க மாட்டாது என்று சொல்லி தேவன் சொல்கிறார். எனவே அன்பான பிள்ளைகளே, சுத்தமான பிரகாசமுள்ள வெண் வஸ்திரத்தை நாம் தரித்து கொள்ளுவோம். அதற்காக தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு பரலோகத்திலே தர இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ள இன்றே ஆயத்தமாகுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.